ஆடுகளத்தை சுற்றியுள்ள அனைவரும் கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். நகர் காவல்துறை சார்பாய்வாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இங்க பார்வையாளர்கள் அனைவரும் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. இப்ப ஒரு தடவை பார்ப்போம் உங்க கைதட்டல. பார்வையாளர்கள் அனைவரும் ஒரு தடவை கைதட்டுங்க. இந்த இறுதிப் போட்டிக்கு வந்த வீரர்களுக்கு ஒரு மரியாதை செலுத்துவோம். கைதட்டுங்க, கைதட்டுங்க. இரு அணி வீரர்களும் இறுதிப் போட்டிக்கு வந்திருக்காங்க. அவர்களை உற்சாகப்படுத்துறது தான் நம்மளுடைய வேலை. அருமையான முதலான முத்தான புள்ளி PCகார்த்திக் போலீஸ் அகாடமி முதல் புள்ளி. அருமையான புள்ளி, அருமையான புள்ளி, அருமையான புள்ளிப்பா, அருமையான புள்ளி. உற்சாகப்படுத்துங்கப்பா, உற்சாகப்படுத்துப்பா. சூப்பரான புள்ளிப்பா. பார்வையாளர்களை உற்சாகப்படுத்துங்க. கைதட்ட கைதட்ட உங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கோம் கமிட்டி. உங்களுக்கு கலர் கொடுக்கப்படும். கைதட்டுறதுக்கு தகுந்த மாதிரி கலர் உண்டு. இப்ப வருதுல சவுண்டு.
அருமை அருமை.
அருமைப்பா, அருமைப்பா, அருமையான புள்ளி. பாயிண்ட கரெக்டா எடுங்கப்பா தம்பி. ஃபைனல் மேட்ச் லைன் நம்பர் கரெக்டா நில்லு. லைன் நம்பர் பின்னாடி கரெக்டா உட்கார வைங்க.
PCகார்த்திக் போலீஸ் அகாடமி 1 புள்ளியும், பிபி பிரதர்ஸ் அணியினர் அம்மன்கோவில் தெரு 2 புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
இந்த வரேன்டா, வந்துட்டு ஃபோன் போடுறேன். இல்லைன்ட்டாங்க, இல்லைன்ட்டாங்கடா.
அருமையான புள்ளி. பத்து நிப்பாட்டுங்கப்பா, நிப்பாட்டுங்கப்பா. கோபால் தப்பிச்சிட்டான். Third raid, do or die, third raid. அருமையான புடி, அருமையான புடி. நிப்பாட்டுங்கப்பா, நிப்பாட்டுங்கப்பா. தூக்கி விடுங்க வீரரை, தூக்கி விடுங்க. அருமையான புடி. பிசிகார்த்திக் போலீஸ் அகாடமி 2 புள்ளிகளும், பிபி பிரதர்ஸ் அம்மன்கோவில் தெரு 3 புள்ளிகளும் பெற்றுள்ளனர். அருமை அருமை அருமையான புடிப்பா. தூக்கி விடுப்பா வீரரை, தூக்கி விடுங்க. ஏய் அந்த தம்பி என்னன்னு பாரு, கொஞ்சம் தண்ணி கொடுங்கப்பா, கொஞ்சம் காத்தோட்டமா விடுங்க. பிபி பிரதர்ஸ் அம்மன்கோவில் தெரு அணியினர் 4 புள்ளிகளும், பிசிகார்த்திக் போலீஸ் அகாடமி வீரர்கள் 2 புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
First time out for PP Brothers Ammankovil Theru. Third raid. அருமையான புள்ளி, அருமையான புள்ளிப்பா. பிசி கார்த்திக் போலீஸ் அகாடமி வீரர்களுக்கு ஒரு புள்ளி. Time out for PC Karthik police academy. PC Karthik police academy 3 புள்ளிகளும் பிபி பிரதர்ஸ் அம்மன்கோவில் தெரு 4 புள்ளிகளும் பெற்றுள்ளனர். Third raid. அருமை, அருமையான புள்ளிப்பா, அருமையான புள்ளி. பிபி பிரதர்ஸ் அம்மன்கோவில் தெரு அணியினருக்கு வாழ்த்துக்கள். அருமையான புள்ளி. தம்பி, பெண்கள்னா இருக்காங்க, கொஞ்சம் வார்த்தைகளை இப்போ கவனமாக படுத்தணும். அவங்க பார்த்துக்கோங்க. அருமையான புள்ளிப்பா, அருமையான புள்ளிப்பா. பிபி பிரதர்ஸ் அணியினர் 6 புள்ளிகளும் பிசி கார்த்திக் போலீஸ் அகாடமி 3 புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
அருமை அருமை.
Side change. PC Karthik police academy வீரர்களுக்கு ஒரு புள்ளி.
தம்பி லைன் நம்பர் கரெக்டாக உட்கார வைங்க. இறுதிப் போட்டி விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. பிசி கார்த்திக் போலீஸ் அகாடமி வீரர்களுக்கு ஒரு புள்ளி. பிபி பிரதர்ஸ் அணியினர் third raid, do or die raid, third raid. அருமையான பிடிப்பு, அருமையான புள்ளி. கைதட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. அருமையான புள்ளி. இரு அணி வீரர்களும் சமமான புள்ளிகள். கைதட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. இரு அணி வீரர்களும் சமமான புள்ளிகள். பார்வையாளர்கள் கைதட்டுங்கப்பா. அழகான புடி, தம்பி சொன்ன மாதிரி அழகான புடி. 2 புள்ளி, 2 புள்ளி. பிசி கார்த்திக் போலீஸ் அகாடமி 2 புள்ளிகள். கடைசி 5 நிமிடம், ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம். கைதட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. அருமையான பிடிப்பா, கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. 3 புள்ளிகள். பிசி கடைசி 4 நிமிடம். ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். ஒரு புள்ளி பிபி பிரதர்ஸ் அணியினருக்கு. கைதட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. அவர் அணிக்கு ஒரு புள்ளி பெற்றுக் கொண்டிருக்கிறார் வெற்றி புள்ளியாக. Time out. கடைசி 3 நிமிடம். ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம். விறுவிறுப்பான 3 நிமிடம். Third right. 2 புள்ளி பிசி கார்த்திக் போலீஸ் அகாடமி 2 புள்ளிகள். கடைசி 2 நிமிடம். அருமை அருமைப்பா, அருமை அருமை. மேலும் ஒரு புள்ளி பிசி கார்த்திக் போலீஸ் அகாடமி அணியினருக்கு.
ஒரு புள்ளி பிபி பிரதர்ஸ் அணியினர். கடைசி ஒரு நிமிடம், ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். 8-15, 7 புள்ளிகள் அதிகமாக இருக்கீங்கப்பா. 8-15. ஆட்டம் முடிவுற்றது. PCகார்த்திக் போலீஸ் அகாடமி வீரர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். வாழ்த்துக்கள் வீரர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஆட்டம் அருமையான ஆட்டம். இறுதி
kabaddi சக்தி அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்.